அன்பர்களே, இந்த பதிவில் நாம் தமிழர்களின் ஆசீவகம் சமயத்திற்கும் உலகத்தில் தோன்றிய மற்ற சமயங்களுக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு என்பது பற்றி பார்ப்போம். கிமு ஆறாம் நூற்றாண்டு காலகட்டத்தில் நமது நாட்டில் பல்வேறு சமயங்கள் தோன்றியுள்ளது. அதுவரை அச்சத்தின் காரணமாகவும் அவசியத்தின் காரணமாகவும் வழிபாடுகளை செய்து வந்த தமிழ் சமூகம் தேவை கருதி தங்களது வழிபாட்டினை ஒரு சமயமாக கட்டமைத்தது. அச்சமயத்தினை ஆசீவகம் என்றும் அதனை பின்பற்றியோர் ஆசீவகர் என்றும் அழைக்கப்பட்டனர். இதே காலகட்டத்தில் நாட்டின் வடபுலத்திலும் பல்வேறு சமயங்கள் தோன்றியுள்ளது. ஒரு குறிப்பிட்ட காலப்பகுதிக்கு பிறகு பல்வேறு சமயங்களை கடைபிடிக்கும் வடபுல மக்கள் தமிழ்நாட்டிற்குள் வர துவங்கியுள்ளனர். அப்படி வந்தவர்களில் பலர் தங்களது சமய கோட்பாடுகளை தமிழ்நாட்டிற்குள்ளும் பரப்பியுள்ளனர். வடபுலத்தவர்களும் ஆரியர்களும் தமிழ்நாட்டிற்குள் நுழைவதற்கு முன்பாகவே நிலைப்படுத்தப்பட்ட வலுமிக்க எண்ணங்கள் கொண்டவர்களாக தமிழர்கள் வாழ்ந்துள்ளனர். இத்தமிழ் மக்கள் வேத மதத்தை கடைபிடிக்கும் வைதீக மக்களை எதிர்த்துள்ளனர். தமிழ் மக்களின் மனதில் ஊன்றி கிடந்த எண்ணங்களுக்கு உருக்கொடுத்து வழிப்படுத்தி ஒரு கோட்பாடாக்கி அதனை மக்களிடையே நிலைநிறுத்தி வேத வைதிக மதத்தினை எதிர்த்தனர். இவ்வாறான தமிழ் மக்களின் தொடர் கட்டமைப்பில் தோன்றியதுதான் ஆசீவகம் சமயம். நமது நாட்டில் ஜைனம், பௌத்தம், வேத மதம் அல்லது வைதீக மதம், ஆசீவகம் என பல்வேறு மதங்கள் இயங்கி வந்தாலும் அடிப்படை கோட்பாட்டளவில் ஆசீவகம் பிற மதங்களிடம் இருந்து முற்றாக வேறுபட்டு நின்றது. குறிப்பாக ஊழ் என்பது வேறு, வினை என்பது வேறு. அவ்வாறே கர்மா என்பது வேறு, விதி என்பது வேறு. இங்கு ஊழ் என்பதும் விதி என்பதும் அதுபோலவே கர்மா என்பதும் வினை என்பதும் ஒரே பொருள் குறித்த இரு சொற்கள் ஆகும். இதில் கர்மா எனும் வினை என்பது ஜைனர்கள், பௌத்தர்கள், வேத வைதிக மதத்தினர், தற்போதைய சூழலில் சைன சைவ வைணவர்கள் மற்றும் வெளிநாட்டு மதத்தினர் ஏற்றுக்கொண்ட எண்ண கோட்பாடு ஆகும்.
ஆனால் ஊழ் எனும் விதி தமிழர்களின் ஆசீவக சமயத்தின் மைய கோட்பாடு ஆகும். இச்சமயத்தின் ஊழ் எனும் விதியின்படி அது தனிமனிதனின் முயற்சியையோ செய்கையையோ அடிப்படையாக கொண்டது கிடையாது. ஊழ் எனும் விதியானது ஒரு உயிர் கருவிற்பட்ட போதே நிர்ணயிக்கப்பட்டுவிடும். இதன்படி ஆசீவகர்களால் கணித்து வழங்கப்பட்டதுதான் கணிய பிறப்பியம் எனும் சோதிடம் ஆகும். ஆனால் மற்ற சமயங்கள் ஏற்றுக்கொள்ளும் கர்மா எனும் வினையானது முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையும் என்ற எண்ணத்தை அடிப்படையாக கொண்டது ஆகும். ஆசீவகம் பற்றியும் ஆசீவகர்கள் பற்றியும் மணிமேகலை, நீலகேசி, சிவஞான சித்தியார் போன்ற நூல்கள் தொடர்ச்சியாக செய்திகளை தருகிறது. இந்நூல்கள் வாயிலாக ஆசீவக ஊழ்கொள்கை பற்றிய விளக்கத்தையும் காண முடிகிறது. மனித முயற்சிகளை மீறி நடக்கும் செயல்களை ஊழ் என்றும் விதி என்றும் தலையெழுத்து என்றும் சொல்லும் போக்கினை பரவலாக இன்றும் மக்களிடையே கண்கூடாக காண்கிறோம். பல்லாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பே தமிழர்களிடையே ஊழ் என்பது மரபாக கடைபிடிக்கப்பட்டு தொடர்வதற்கு திருவள்ளுவர் எழுதிய திருக்குறளில் இடம்பெறும் ஊழ் என்னும் அதிகாரமே சான்றாக விளங்குகிறது. ஆசீவகம் பற்றிய குறிப்பு சிலப்பதிகாரத்திலும் காண கிடைக்கிறது. கண்ணகி தாதை கடவுளர் கோலத் தன்னலம் பெருந்தவத்தாசீவகர் முன் புண்ணிய தானம் புரிந்தரங் கொள்ளவும் எனும் சிலப்பதிகாரத்தின் இவ்வடிகள் கண்ணகிக்கும் கோவலனுக்கும் நிகழ்ந்த அவல முடிவை அறிந்து கண்ணகியின் தந்தையான மாசாத்துவன் மனம் நொந்து தனது செல்வங்கள் எல்லாவற்றையும் பெருந்தவ பேருடைய ஆசீவகத் துறவிகளுக்கு தானம் செய்ததை குறிப்பிடுகிறது. மங்களதேவி கண்ணகியின் தந்தை மாசாத்துவன் ஆசீவக துறவிகளுக்கு தானம் செய்தார் என்ற இச்சிலப்பதிகார குறிப்பின் மூலம் கண்ணகி வாழ்ந்த காலத்தில் தமிழ்நாட்டில் ஆசீவகமும் ஆசீவக துறவிகளும் வலுவோடு இருந்துள்ளார்கள் என்பதை உணர்த்துகிறது. நன்றி. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போம்.